அனைவருக்கும் சித்திரை புத்தாண்டு
நல்வாழ்த்துக்கள்.
என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனு எம்என்எஃப். எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு நாம எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையில் மட்டக்களப்பு மாவட்டம் கோவில் போரதீவு இளைஞர் எழுச்சி ஒன்றிய விளையாட்டு மைதானத்தில் நின்று கொண்டிருக்கோம். அதாவது கோவில் போரதீவில் நின்று கொண்டிருக்கிறோம். பக்கத்தில் நிற்கிறது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய நண்பர்களும் விளையாட்டு கழக வீரர்களும் நின்று கொண்டிருக்காங்க. அது அந்த வகையில் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த முகங்களை. ஒரு சில முகங்கள் தான் வந்து நம்முடைய வீடியோவில் புதுசாக வந்திருக்காங்க. அந்த வகையில் மொத்தமாகவே எல்லாரையும் வந்து நம்ம இன்ட்ரோடியூஸ் பண்ணிக்கொள்வோம். ஒரு ஆள் வந்து அப்படியே பேரை சொல்லுவாங்க.
தினேஷ்,
சசிகரன், ரஜிகான்.
அவரெல்லாம் தெரிஞ்சிருக்கும். நாங்கள் வந்து இதற்கு முன்னாடி வந்து வீடியோ எடுத்து போட்டிருந்தோம். என்னடாச்சு போட்டிருந்தோம்.
நிக்சரன்,
நிசாந்தன்,
தனு, கேணு,
கேளு, சதீஷ்,
திவிலட்சன்.
ஓகே, நாங்கள் இப்போ அந்த விளையாட்டு போட்டிகளுக்காக வந்திருக்கின்றோம். அந்த வகையில் அது வந்து மயக்க வச்சு கொண்டு நிற்கார், பேச போறாரு. என்ன பேசுறாரு? வணக்கம் தம்பி.
வணக்கம்.
என்ன மாதிரி விளையாட்டுலாம் எப்படி போகுது?
விளையாடலாம் போகுது, நல்லா போகுது.
பிரச்சனை இல்லை. இப்போ என்ன பேச போறீங்க நீங்க?
என்ன உள்ள போய் பேசிக்கோ வாங்கலாம்.
உள்ள போகும். அதோட நம்மள பக்கத்துல வந்து டஜி நின்று ஒன்று இருக்காரு. எப்படி டஜி?
ஓகே, இப்போ இந்த முட்டாய் ஓட்ட முடிந்து நீ உள்ளே போய் பார்ப்போம் நம்ம.
உள்ள போவோம். அப்ப அந்த சிறுவர்களுக்குரிய முதலாவது அந்த நிகழ்வாக மிட்டாய் ஓட்டம் இடம்பெற்று கொண்டிருக்குது. அது மட்டும் இல்லை, அதிகாலையிலே வந்து பார்த்துட்டீங்கன்னா நாங்கள் வந்து அஞ்சு மணிக்கு நாங்கள் இந்த இடத்த வந்திருந்தோம். ஆறு மணி அளவில் மரதன் ஓட்ட போட்டிகள் வந்து ஆரம்பமானது. அது முடிவுற்றதுக்கு பிறகு சைக்கிள் ஓட்ட போட்டிகள் வந்து இடம்பெற்றது. அப்போ அடுத்தது வந்து இப்போ ரெண்டு மணி அளவில் இந்த மைதான நிகழ்ச்சியில் வந்து ஆர்வமாகதான் இருந்தது. ஆனால் வந்து சரியான மாதிரி அடமழை. நாங்கள் நினைச்ச இன்றைக்கு வந்து விளையாட்டு போட்டி நடக்காதுண்டு. ஆனால் விளையாட்டு போட்டியெல்லாம் வந்து ஓகே இப்போ வந்து ஸ்டார்ட் ஆகிட்டு மழை வந்து விட்டுட்டு இப்போ வந்து டைம் வந்து பார்த்தீங்கன்னா நாலு மணி ஆகிட்டு முதலாவது நிகழ்வாக அந்த சின்ன பிள்ளைகளுக்கான மிட்டாய் ஓட்டம் இடம்பெற்று கொண்டிருக்கு. நாங்கள் அப்படியே உள்ளே போக போகிறோம். அது மட்டும் இல்லை, காலையில் வந்து நாங்கள் இந்த மரதன் ஓட்ட போட்டிகள் அதோட வந்து சைக்கிள் ஓட்ட போட்டி எல்லாம் வந்து முழுமையாக வீடியோ எடுத்திருந்தோம். அந்த வீடியோ கிளிப்பை வந்து கொஞ்சம் கிளிப்பை வந்து நான் இதில் ஆட் பண்ணிக்கொள்வேன். மொத்தமாகவே மற்ற மற்ற வீடியோவில் வந்து தொடர்ச்சியாக போட்டுக்கொள்கிறேன். அப்போ அதோட நம்ம உள்ளே போவோம். என்ன வேறு ஏதாவது என்ன சொல்ல விரும்புறீங்களா?
இல்லை, வேற ஒன்றும் சொல்ல விரும்பல, உள்ளே போய் பார்ப்போம்.
உள்ள போய் பார்ப்போம்.
சரி வாங்க, அனைவரும் உள்ள என்னென்ன ரியாக்ஷனை பார்ப்போம்.
வாங்க.
அந்த வகையில நாங்க மைதானத்துக்குள்ள நுழைஞ்சிட்டோம். இதுல விளையாட்டு போட்டி நம்ம வந்து இடம்பெற்று கொண்டிருக்குது. இந்த பக்கம் பார்க்கும்போது தெரியும், இரண்டு இடங்கள்ல முட்டி உடைக்கிறதுக்கு நம்ம செட் பண்ணிக்காங்க ஆண்கள் பெண்களுக்காக. அது மட்டும் இல்ல, வழுக்கு மரம் எல்லாம் வந்து நகர்றதுக்காக செட் பண்ணி கீழே வந்து என்ன கொஞ்சம் தான் கிறிஸ் பூஜைக்கு
இல்ல, மேலே வெள்ளை கலர் கிறிஷ், கீழே கருப்பு கலர் கிறிஷ் பூசிக்காங்க. அது கீழே நிற்கிறாங்களே அப்பனோண்டு பழைய பழைய கொண்டு விடுவாங்க.
விலங்கு எப்படி?
இது மேலே மஞ்சள் கிறிஷ் பூசி, கீழே இது கருப்பு கலர் கிறிஷ் பூசிக்காங்க.
ஆ, கருப்பு கலர். என்ன இந்த கிரீஸ் வந்து டிஃப்ரெண்டான கலர்ல இருக்கு.
அது கீழே நிற்கிறாங்களுக்கு மட்டும்.
நம்மட கலர் வந்து டிஃப்ரெண்டான கலர் தானே, அதால அவங்க கொஞ்சம் டிஃப்ரெண்டாக போட்டிருக்கு.
ஆ
இப்போ தலையாணி சமர்கிட்ட போவோம் என்ன.
கோவிலூர் மண்ணில் அவதரித்து கோவிலூர் மண்ணில் அவதரித்து மக்கள் மனதில்
ஆ போ, அவடத்துக்கு போய் நின்றுமேனே. ஏன்னா நம்ம அந்த பார்க்குற பார்வையாளருக்கு டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
ஓ
நீங்காத விடிவள்ளியா இருந்து அறிவை இறக்கி வைத்து பள்ளிக்கு வா என்று பார்வை,
ராஜு, என்னன்னு சொன்னா சின்ன பிள்ளைகளுக்கு வந்து மிட்டாய் ஓட்டம் நடந்து முடிஞ்சு, இப்போ
ஓ
பள்ளிக்கு வா என்று கட்டளையிடும்
பெரியாக்களுக்கு என்ன மாதிரி?
பெரிய ஆட்களுக்கு வந்து முட்டி உடைத்தல், அடுத்தது சரக்கு மரம், அடுத்தது நம்மளோட தலையாணி சாமார்,
உன் பார்வை, குடும்பத்தாரோடு கூலி வேலை செய்ய சென்றால், குடும்பத்தாரோடு கூலி வேலை சென்றால் ஒப்பனுக்கு புத்தி கொஞ்சமும்
சூப்பில் பால் குடித்தல், அவர் அது ஒரு உன்னதமான விளையாட்டு தானே, அதெல்லாம்
ஓ
இல்லையா என்று,
விருக்கி பார்க்கலாம்.
ஆ பார்க்கலாம்.
ஒப்பனுக்கு புத்தி கொஞ்சமும் இல்லையா என்று
ஆ
சரி, அதோட வந்து எங்களுக்கு பாடசாலையில் அந்த உடற்கல்வி பயிற்றுவிப்பாளர் இருந்த ஆசிரியர் எல்லாம் வந்து அந்த நின்று கொண்டு இருக்காங்க.
சவுக்கு கம்பாலே அடிப்பார் ஓர் அடிக்கு இரண்டு காயம். சவுக்கு கம்பாலே அடிப்பார் ஓர் அடிக்கு இரண்டு
ஓ
கண்டிப்பாக அவங்களோட வந்து நாங்கள் போய் பேசிக்கொள்வோம்.
காயம். ஊரதனை சீர்திருத்த உன் கையிலே வைத்திருப்பாய் கல்பதித்த
ஏன்னா அங்கால பக்கம் வந்து அனௌன்சிங் செய்து கொண்டிருக்கிறதால கொஞ்சம் விலங்கு இல்லைன்னு.
ஓ அது கொஞ்சம் ம நம்ம வந்து மைக்கை கொஞ்சம் கிட்ட வச்சு கதைச்சா கொஞ்சம் இதாக
மோதிரம் கன மாணவரை சீர்திருத்த,
ஓ இல்லை,
இருக்கும்.
கல்பதித்த மோதிரம் கன மாணவரை சீர்திருத்த, படிப்பிக்க
நம்ம பேசுகிறது விளங்கும். இப்போ நமக்குள்ள கதைக்கிறது அந்த விலங்கு சத்தம் போட்டு கதைக்கிறதா இருக்கு.
சத்தம். ஓ
படிப்பிக்க வந்த ஆசிரியர் குலாமெல்லாம் அவதியுற்று அலையும் தன்னுடைய கண் பார்வையால்.
அப்போ அந்த வகையில் பாருங்க, இந்த வளர்ச்சி ஃபுல்லாக வந்து நம்முடைய பார்வையாளர்கள், நம்முடைய ஊர் சார்ந்தவங்க, அயல் கிராமங்களை சேர்ந்தவங்க எல்லாம் வந்து வருகை இருந்திருக்காங்க விளையாட்டுகளை பார்வையிடுறதுக்காண்டி.
படிப்பிக்க வந்த ஆசிரியர் குலாமெல்லாம் அவதியுற்று அலையும் தன்னுடைய கண் பார்வையால்.
படுவாங்கடை அனைத்தும் வந்துருங்க போல.
படுவாங்க எனக்கு வேணே.
ஓ
மொழியறிவு நேர சூசி முறையாக, மொழியறிவு நேர சூசி முறையாக கடைபிடிக்க
அடுத்த விளையாட்டு என்ன ராஜி ஸ்டார்ட் ஆக போகுது?
அடுத்தது வந்து ஒன்று முட்டி விடத்தில் ஆரம்பமாகும்.
அழுது புலம்புவார்கள் ஆசிரியை குலாமெல்லாம்.
இந்த நேரம் வந்து போதாமையாக இருக்கிறதால தலைநிஜம் எல்லாம் வந்து ஒருமிக்க ஆரம்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
எம்மூரிலிருந்து அரச தொழில் பார்க்க பஸ்ஸேற பல
ஆ
எல்லா நேரம் தான் இதால் வந்து இப்போ எல்லாம் நேரத்தோட ஆரம்பிக்கும்.
பேர் வரிசையில் நிற்கவென்று, எம்மூரிலிருந்து அரச தொழில் பார்க்க பஸ்ஸேற பல பேர் வரிசையில் நிற்கவென்று சொல்லி வளர்த்தாய்
ஏன்னா ரெண்டு மூணு விளையாட்டு வந்து எல்லாம் ஒருமிக்கு நடந்து முடியும். தனித்தனியாக வந்து நடத்தி முடித்தா வந்து நமக்கு வந்து நேரம் போதாமையாக போயிடும்.
ம்
சோர்ந்திருந்த பிள்ளைகட்கும், சொல்லி வளர்த்தாய் சோர்ந்திருந்த பிள்ளைகட்கும்
அதால் வந்து எல்லா விளையாட்டையும் ஒருமிக்கு வச்சு முடிக்கிற மாதிரி தான் வரும். ஏன்னா மழை காரணமாக வந்து எங்களுக்கு டைம் வேஸ்ட்டாக
ஆ
இரவு படிப்பையே
போயிட்டு கொஞ்சம் டைம்.
ஆ
இன்னதென்பதற்கு ஆக்கிவிட்ட வித்தகரே கல்வி சுடரே வருவாய் படம் வரைந்து, புவியியல்
அப்போ வந்து நம்ம அந்த ஆசிரியர் நின்று கொண்டு இருக்காங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
பாடங்களில் புகழ் வருவாய் படம் வரைந்து, பரம்பரைகள் சொல்லும் உன் கைவண்ண வரைவதனை குறும்பாறை பார்த்தால் குளிர்வது நிச்சயமே.
வணக்கம். வணக்கம் சார். இவர் உடற்கல்வி ஆசிரியர், எங்களுடைய பாடசாலையின் உடற்கல்வி ஆசிரியர் கண்ணன் சார். அது எங்களை சுரேந்திரன் சார்.
ஐயாவும் சேவையால் ஆனாலும் முடியாது,
நீங்கள் ப்ரோ ஏதாவது கதைங்கள நம்ம சொல்கிறாங்க.
அப்போ ஆரம்பத்தில் வந்து பாடசாலையில் உடற்கல்வி பயிற்றுவிப்பாளராக இருந்தது நம்மளோட சுதா சார்.
ஐயாவும் சேவை போல் ஆனாலும் முடியாது. மெய்யாக வாக்குரைத்தோம் மேதினியில் புகழ் போற்ற இளைஞர் சூன்ய கல விளையாட்டுக் கழகம்.
அப்போ அந்த வகையில் சுதா சாருக்கு இன்னொரு பேர் இருக்குது, கண்ணன் சார்ன்னு சொல்கிறேன்.
உடனடியாக ஆரம்பமாக இருக்கின்ற ஆண் பெண் இருபாலருக்குமான முட்டி உடைத்த நிகழ்வு.
இப்போ எப்படி சொல்கிறேன், அந்த சின்ன வயசுல இருந்து ஒரு நல்ல ஒரு நடத்தையில் இப்போ நாங்கள் ஓரளவு திறமைன்னு சொன்னால் அதுக்கு மெயின் காரணம் சாரும் தான்.
ஆண்களுக்கான முட்டி உடைத்தல் பிரதான வீதியில் இருக்கின்ற அந்த முட்டி ஆண்களுக்கான.
அப்போ அந்த எப்படி சொல்கிறேன், இப்போ மட்டக்களப்பு மாவட்டத்துக்குள்ளே ஒரு பிரபல்யமான ஒரு உடற்கல்வி வாத்தியார்களாக நாங்கள் நின்று கொண்டிருக்கோம்.
அதுக்கு நடுவணம் வைப்பதற்காக நாங்கள் அழைத்திருப்பது கழகத்தின் முன்னாள் செயலாளர் திருவாளர் யுவராஜ் ஐயா அவர்களையும்
விளையாட்டு போட்டியெல்லாம் எப்படி சார்?
பி துசியந்தன் ஆசிரியர் அவர்களையும் இதுக்கு நடுவணம் வைக்குமாறு உங்களை அன்பாக அழைத்திருக்கின்றோம்.
நல்ல நல்லா நல்லா போய் கொண்டிருக்குது. கொட்டு மழையோட ஆரம்பிச்சிருக்குது, நல்ல முறையில் போய் கொண்டிருக்குது.
எமது வித்தியாலயத்தின் முன்னாள் அதிபர்
பாப்போம் இருந்து எப்படி போக போகுதுன்னு சொல்லி.
இப்போ அதோட சார், இப்போ நம்ம வந்து அடிக்கடி நம்ம மீட் பண்ணி கொள்கிறோம். நாம இந்த தருணத்தில் நான் உங்கள்கிட்ட வந்து சில சில கேள்விகளை கேட்க விரும்புகிறேன்.
ஓ
உடன் ஆரம்பிக்கப்பட இருக்கின்ற போட்டியானது
நிச்சயமா கேளுங்க.
படிக்கும்போது சார், இப்போ சின்ன வயசுல இருந்து என்ன தெரியும் உங்களுக்கு?
ஆண்களுக்கான தலையணை சமர்.
நான் நினைக்கிறேன் உங்களை ஆறாம் ஆண்டில்
தலையணை சமருக்கு நடுவணம்
ஓ
இருந்து தெரியும் உங்களை, இனி உங்களோட தங்கச்சி
புரிவதற்காக எமது கழகத்தின்
ஓ
ரெண்டு பேரும், இனி தம்பி வீடியோ
பற்றாளர்களாகிய
ஓ ஓ
எடிட்டர் தம்பி எல்லாரும் தெரியும். சொல்லுங்க.
புவனேந்திரன் ஜெயக்குமார் மற்றும்
அப்போ ஆரம்பத்தில் வந்து பார்த்துட்டிங்கன்னா முதலாம் ஆண்டுலேருந்து ஆறாம் ஆண்டு வரைக்கும் நான் நேஷனல் ஸ்கூல் களுவாஞ்சிலாம் படித்தேன்.
தேவானந்தம் கிரிசாந்த் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
நான் அப்போ நாங்களும் வந்து வெல்லாவெளி ஸ்கூலுக்கு வர சார் வந்து அங்கே வந்துட்டாங்க. அப்போ அதுக்கு பிறகு சார் இப்போ நம்ம அது வரைக்கும் நான் படித்து வந்தது இப்போ உங்களுக்கு நிறைய இப்போ என்ன நல்ல விடயங்கள் கெட்ட விடயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
இந்த நிகழ்வுக்கு
அப்போ அதில் வந்து நீங்கள் ஏதாவது சொல்லணும்னு சொன்னால் சார் என்ன சொல்ல விரும்புகிறீங்க அப்படி?
பதிவாளர்களாக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற
உண்மையில் நான் வெல்லாவெளியில் கிட்டத்தட்ட பதினோரு வருஷம் படிப்பிச்சேன்.
பல்கலைக்கழக மாணவர்களையும் தீர்ப்பாளர்களாக நியமிக்கப்பட்ட அனைவரையும் இந்த நிகழ்வின் போது தங்களது கடமைகளை சேவன செய்யுமாறு அன்போடு வேண்டுகின்றோம்.
அந்த காலத்தில் உங்களோட பெஞ்ச் தான் நான் நினைக்கிறேன் மாகாணத்துக்கு போனது. நேஷனல் ரீதியாக போன டீம் உங்களோட டீம் தான். உங்களோட வயசு டீம் எல்லா விளையாட்டுலையும் பார்ட்டிசிபேட் பண்ணது மறக்க முடியாது. ஆனால் இப்போவும் ஐரோப்பிய நாடுகளில் அர அரபு நாடுகளில் இருக்கிறாங்க. எல்லாரும் தொடர்பும் இருக்குது, சந்தோஷம்.
அடுத்த நிகழ்வு ஒன்று இடம்பெற இருக்கின்றது.
என்னென்னா எங்களுக்கு கிடைச்ச பரிசு தான் சொல்லணும்.
அந்த நிகழ்வானது பொன்னாடை போர்த்து கௌரவிக்கு நிகழ்வு.
உண்மையில் எங்கே வேணாலும் கதைப்பீங்க, எங்கே வேணாலும் எங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிப்பீங்க. அதே போல் நீங்களும் எதிர்காலத்தில் ஒரு வளர்ச்சி பாதையில் செல்லணுமென்று வாழ்த்துக்கிறேன் நான்.
இந்த நிகழ்வானது எமது
நன்றி சார், உங்களுடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக இருக்கும் சார்.
கோவில் பிரதிவு இளைஞர்கள் சொல்விய கலை விளையாட்டு கழகத்தின் அதிப பற்றாளரும் ஆரம்ப
அப்போ நன்றி சார் உண்மையிலே. ஆனால் எப்படி தான் இருந்தாலும் அந்த பாடசாலை அனுபவங்கள், பாடசாலை விட்டு வந்து இப்போ நீங்கள் அடிக்கடி சொல்லுவீங்க, இப்போ படிக்கும்போது உங்களுக்கு தெரியாதுடா, வெளியே வந்து ஒரு எல்லாமே தெரியும் தெரியும் வேண்டு.
ஒரு
உண்மையிலே சார் படித்து வந்ததுக்கு பிறகு தான் அதை கவலைகளும் நிறைய விஷயங்கள் மிஸ் பண்ணுறேன்.
அமைப்பாளரும்
உண்மையில் என்ன பிரச்சனைன்னு சொன்னால், எங்களை பாடசாலையை பொறுத்தவரையில் வெல்லாவெளியை நீண்ட தூரம் இருந்து பாடசாலைக்கு வர பிள்ளைகள் படிப்பு இடைவிலகலுக்கு ஒரு காரணமாக இருந்தது.
எங்களது கிராமத்தின் வளர்ச்சிக்கு பல சேவைகளை செய்து கொண்டிருக்கின்ற திருவாளர் மார்க்கண்டு மேஜராஜா அவர்களுக்குரிய பொன்னாடையினை போட்டி கௌரவிப்பதற்கு எங்களது ஸ்ரீ சித்திரவேலாயுத சுவாமி ஆலயத்தின் முன்னாள் வண்ணக்கர் திருவாளர் கணபதி பிள்ளை திருவராஜா அவர்களை பொன்னாடை போட்டி கௌரவிக்குமாறு இந்த வேளையில் அன்போடு அழைக்கின்றோம்.
அதை விட வறுமை, அதை விட ஜான பிரச்சனை, அதால் அந்த காலம் போராட்ட காலம். அதால் மாணவர்கள் இடைவில ஓயலுக்கு பிறகு பிள்ளைகள் பாடசாலைக்கு வர விதம் குறைவு, வறுமையால் வயல் வெட்டு அப்படி செயற்பாடுகளை போகிறதால இடைவிலகுகள். அதை விட நிறைய மாணவர்கள் ஏஎல் படித்து பாஸ் பண்ணதுக்கு பிற்பாடு வேறு செயற்பாடுகள் இறங்கல. அடுத்த அடமொழியாளன்ற நிலப்பாட்டில் மாணவர்கள் இப்போ தங்களோட செயற்பாடுகளை மேற்கொண்டிருக்கிறாங்க.
ஆ நன்றி சார்.
கலை விளையாட்டுக் கழகத்தின் உண்மையிலேயே ஆரம்ப காலகட்டத்தில் ஒன்றியத்துக்காக செயற்பட்ட ஒரு பெரும் தலைவன் இன்று எங்கள் முன்னிலையில் திகழ்ந்து கொண்டிருக்கின்றார்.
ஓகே, அடுத்து வந்து பக்கத்தில் நின்று கொண்டிருக்கிறது சுரேந்திரன் சார். அப்போ சார் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வலய கல்வி ஐஎஸ்டியாக இருந்து கொண்டு இருக்காங்க. அப்போ இந்த பட்டிருப்பு கல்வி வலயத்துக்கு உட்பட்ட நம்மளுடைய மாணவர்கள் நம்ம வந்து சார் இப்போ எப்படி அவங்களோட பங்களிப்பு இருக்குது விளையாட்டு சார்ந்து, அவங்களுடைய செயற்பாடுகள் சார்ந்து?
அவர்தான் எங்களது மதிப்புக்கும் கௌரவத்துக்கும் அத்லெட்டிக்ஸ் கேம்ஸ்ல எல்லாம் அத்லெட்டிக்ஸில் கூட பெஸ்ட் பிளேயர்ஸ் கிட்டத்தட்ட ஒரு டென் இயர்ஸ் பத்து வருஷம் கூடி நாங்கள் தான் இருக்கிறோம்.
நாங்கள் உங்களுக்கு தெரியும், கிழக்கு மாகாணத்தில் பட்டிருப்பு கல்வி வலயம் தான்
அப்போ எல்லாரும் அதிபர், ஆசிரியர்கள், மாணவர்கள் ஒத்துழைப்பு மிகவும் முக்கியமானது. அதிலேயும் உடற்கல்வி ஆசிரியர்கள், பயிற்றுவிப்பாளர்கள் மிகவும் ஆர்வமாக எங்களோட மாணவர்கள் முன்னேற்றம் என்று சொல்லி நல்ல வேலை செய்கிறாங்க. அதே போல் நிறைய ஜொப்புக்கு போயிருக்காங்க. ஸ்போர்ட்ஸ் மீட் டீச்சராக, அது பயிற்றுவிப்பாளராக நிறைய பேர் எங்களோட பற்று வலயத்திலிருந்து ஆசிரியராக எல்லாம் நியமிக்காது.
ஆமாம்.
உண்மையாகவே இந்த மாணவர்களுடைய பங்களிப்பு, இந்த கற்பிக்கின்ற கல்வி சமூகத்தினுடைய பங்களிப்பும் உண்மையாக பெருமைக்குரியது.
இந்த மிட்டாய் ஓடுகின்ற மிட்டாய் பொதி எடுத்த வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். அந்த மிட்டாய் பொதியிலே ஏழு சின்னங்கள் எமது கழகத்தின் நாமம் குறிக்கப்பட்ட ஏழு சின்னங்கள் இருக்கின்றது.
உங்களையும் நான் நிறைய வாலிபால் நிறைய விளையாட்டில் விழாவளி கலைமகள் வாய்த்தாரில் படித்ததில்லை, எனக்கு தெரியும், சின்னதிலிருந்து தெரியும்.
இதுவரை எமக்கு கிடைக்கப்பட்ட நான்கு சின்னங்கள் மாத்திரமே கிடைக்கப்பட்டிருக்கின்றது. இன்னும் மூன்று சின்னம் எமது கழகத்தின் நாமம் குறிக்கப்பட்ட சின்னம் அந்த மிட்டாய் பொதியில் இருக்கின்றது.
இன்றைக்கு நீங்கள் இந்த அளவுக்கு வளர்ந்திருக்கீர்கள், சந்தோஷமா இருக்குது, மகிழ்ச்சி. இப்படி உங்களை போல எல்லா பிள்ளைகளும் வளரணும் என்று என்னுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்பயும் கிடைக்கும்.
அதை எடுத்த வீரர்கள் காலதாமதமின்றி அரங்குக்கு தங்களது பேர்நாமத்தினை பதிவு செய்யுமாறு உங்களை அன்பாக அழைத்திருக்கின்றோம்.
Thank you sir. உங்களை மாதிரி ஆசிரியர்களால் நாங்கள் வந்து இந்த இடத்துக்கு வந்து கொண்டிருக்கோம் சார். உண்மையிலே நான் சின்ன வயசுல இருந்து அவ்வளோ ஒரு சப்போர்ட்டு, நீங்கள் அந்த வழி நடத்துகிற விதங்கள் எல்லாமே வந்து பிடிக்கும்.
அதனைத் தொடர்ந்து எமது மைதானத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த ஆயத்தீர்மான போட்டிகளும் சிறப்பான
அதில் முக்கியமாக வந்து எனக்கு பிடிச்சது நீங்களும் சிவா சாரும் சொல்லியே அது சொல்ல வார்த்தைகள் இல்லை.
தேங்க்யூமா, thank you. Okay
முறையிலே நடுவணம் புரிந்து சிறப்பான முறையிலே ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
அவ சந்திச்சதில் மிச்ச சந்தோஷம்.
okay
அந்த வகையில்
திரும்ப சந்திப்போம் சார்.
okay ஓகேம்மா.
ஓகே சரி, அப்போ விளையாட்டு எல்லாம் வந்து ஆரம்பமாயிட்டு நான் அப்படியே போக போகிறேன்.
இதன் இந்த நிகழ்வின் கதாநாயகர்களாக கலந்து கொண்டிருக்கும் எமது கிராம உறவுகள்
சரி சார், விளையாட்டு போட்டிகளை பார்ப்போம் சார்.
சரி சரி.
ஓகே.
இந்த போட்டிகளில் பங்கு பெற்றும் வீரர்களை தவிர்த்து ஏனையவர்கள்
அந்த வகையில் பெண்களுக்கான முட்டி எடுக்கிற விளையாட்டு வந்து ஆரம்பமாயிட்டுது.
தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. எனவே தலையணைச்சவர் போட்டியில் கலந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் காலம் தாமதிக்காது எமது மைதானத்திற்கு சென்று அந்த தலையணைச்சவர் போட்டியில் கலந்து கொள்ளுமாறு தங்களை
அந்த ஓட்டுக்கு அப்பா பாட்டு போய்தான்.
கோட்டை தாண்டி போயிட்டாங்க.
அதனைத் தொடர்ந்து முட்டி வழுக்கு மரம் போட்டியானது.
வந்தவங்க நம்ம வந்து தெற்கு திசையை நோக்கி தான் போய் கொண்டிருக்காங்க.
எனவே வழுக்கு மரம்
இப்போ அவங்க நிற்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு திசையில் நின்று கொண்டிருக்காங்க. ஆனால் முட்டி உடைக்கிறதா இருந்தால் கிழக்கு நோக்கி வந்தால் உடைக்க வேணும்.
வழுக்கு மரம் ஏறும் வீரர்கள் அனைவரும் காலதாமதமின்றி வழுக்கு மரம் பொருத்தப்பட்டிருக்கும் இடத்திற்கு வருகை தருமாறு
இந்த அக்கா அந்த வந்து கொண்டிருக்காங்க. இந்த அக்கா வந்து உடைப்பாங்கன்னு நான் சொல்கிறேன். உடைப்பாங்களா இல்லையா?
தெரியல, பாப்பேன் நம்ம சொல்லல தானே. சரி சரி, நேராக வராங்க.
சரி, படாது படாது படாது.
அடி அதோட வராங்களா?
ஆ இப்போ படு படு படு
சரி, அடி அடி படுது.
ஆமாம்,
படா போய் ஜஸ்ட் மிஸ்ஸிங்.
போய் சொட்டு இல்லை, நேரம் அடிச்சுதான வண்டியும், நேரம் அடிச்சுதான வண்டியும்
உறவுகள் அனைவரும்
ஆ இன்னொரு அடி முன்னுக்கு வச்சிருந்தா அடி சரி.
சைட் அடிதான்.
இளைஞர்கள்
ஆண்களையும் கொஞ்சம் பார்த்துடணும் என்ன?
நடுவனம்
ஆண்களை
கொஞ்சம் பார்த்துடணும்.
இருவரும்
தெற்கு பக்கம் அப்படியே ஒழுங்கு வரிசை நின்று கொண்டிருக்காங்க ஆண்கள். அவங்க முட்டி உடைக்கணுமா இருந்தால் வடக்கு திசையை நோக்கி போகணும். நிறைய பேர் வந்து கிழக்கு திசையை தான் நோக்கி போய் கொண்டிருக்காங்க. அதில் பார்ப்போம்.
நம்மளோட போய் ரெண்டு நிற்காங்க.
ஆ
முட்டி உடைத்தல் நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற வீரர்களுக்கு நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் வரிசையாக நின்று பார்வையாளர்களுக்கு இடையூறு ஏற்படாத வகையில் தங்கள் போட்டியை போட்டியை நடத்துமாறு முட்டி உடைத்தல் நிகழ்வுக்கு நடுவனம் புரிய சென்றிருக்கின்ற நடுவர் அவர்களின் கவனத்திற்கு அன்பாக அறிவித்திருக்கின்றோம்.
எமது விளையாட்டு எக்காரணம் கொண்டும் மைதானத்தில் நுழைய வேண்டாம் என்பதனை
கடவுளே, பக்கத்துல நின்று ஆளுக்கு அடி விழு போனாங்க
அவ்வளோ தூரம் தான் இருக்கு.
அவர்கள் எங்களுக்கு
ஓ
வளையுது கையில இருந்து ஆமாம்.
அறிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். பொன்னாடை பற்றி கௌரவிப்பதற்காக எங்கள்
அடிக்க போறாரு பாப்போம்.
அடிப்பாரு கிடக்கா.
அடிப்பார் அழகால் அடிச்சா இப்ப அடிச்சா சரி, நேரா அடிச்சா ஆனா சரி.
எனது மைத்துனன்
சரி அடி சரி
மார்க்கண்டி நேரராஜா அவர்கள், மன்னிக்கவும், மார்க்கண்டி லிங்கராஜா
இந்த அடியில கடிக்க வராது.
அடிச்சு விட்டாரு.
அவர்களுக்குரிய பொன்னாலையினை இதோ சம நீதவான்
ஆ
சரி அந்த அண்ணா வந்து முட்டி அடிச்சு உடைச்சிட்டார்.
கடவுளிப்பிள்ளை தனியாசிரம் அவர்கள் போட்டி பூமாலை அணிவித்து அந்த நிகழ்வு
இந்த அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா சைக்கிள்லேயே வந்து முதலாக இடத்த பிடிச்சார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆண்களுக்குரிய அந்த முதலாவது முட்டியை மட்டும் தான் அவரால் வந்து உடைச்சார்.
இடைநிறுத்தப்படும் என்பதனை இந்த
என்ன
ஓ அது என்னன்னா மூணு முட்டி அடிக்கணும் போல அவங்களுக்கு தெரியாது.
வேளையில் அறிய தருகின்றோம்.
மூணு முட்டிகளையும் கலர் கலர் தண்ணி வச்சுக்காங்க.
ஓ கலர் இருக்கு. ரெண்டாம் இடம் மூன்றாம் இடம் பெறாக்களுக்கு வந்து பரிசுகளை வந்து அவங்க வந்து ஒழுங்கு செய்திருக்காங்க.
அதனைத் தொடர்ந்து விளையாட்டுகள் ஒன்றன் பின் ஒன்றாக
அப்போ அது தெரியாம மக்கள் இந்த போட்டியில் அந்த பள்ளத்துக்கு அடிச்சு உடைச்சு விட்டாங்க,
உடச்சிட்டு
தொடர்ச்சியான முறையில்
சும்மா உடைச்சு விட்டாங்க.
பிரச்சனையில போய் கொண்டு அது தேவையில்லை நம்மளுக்கு.
எமது பார்வையாளர்களை
ஓ அதோட வந்து பார்த்தீங்கன்னா
பொம்பளையில இப்போ அடிச்சு முடியா?
மகிழ்விக்கும் வகையில் இடம்பெற தீர்மானித்திருக்கின்றோம்.
ஓ அதோட இப்போ நாங்கள் வந்து பேசுகிறது சரியான முறையில் விளங்காது. என்னென்னு சொன்னால் அனௌன்ஸ் பண்ணி கொண்டிருக்காங்க.
இடம்பெற இருக்கின்றது தலையணை சமர்
அப்போ உங்களுக்கு அந்த விளையாட்டுகளை வந்து காட்டணும் அப்படின்றதுக்காக வேண்டி நாங்கள் வந்து உள்ள நின்று இப்போ எடுத்து கொண்டிருக்கோம். அடுத்தது நிச்சயம் பங்காள பக்கம் மரமுனையில் தலானி சண்டை ஸ்டார்ட்.
தொடர்ச்சியாக இடம்பெற இருக்கின்றது.
ஓ
விளையாட்டுகளும் வெற்றி பெற்ற
என்ன இறங்குற பிளான் இல்லை களத்தில்.
வேற நம்மளை போட்டு விட்றானு, நாம சும்மா எடுத்து அறிவோம்.
வீரர்களுக்கான பரிசளிப்பு நிகழ்வு
நாங்கள் வேற வந்து அப்ரெண்டிஸாக வச்சுக்கணும், ஏதாவது பங்கு பற்றி நமக்கு பெருமை சேர்த்து தருவாருண்டு வேறு ஒன்றுலையும் பெருமை சேர்க்கிற மாதிரி இல்லை.
முட்டி அடி போட்டு பார்த்தா அவனை தட்டி விட்டுதானே.
பார்த்தீங்களா வேலு?
நிகழ்வில் பங்கு பெற்றுகின்ற அந்த வீரர்களின் கவனத்துக்கு அங்கு
சரி சரி சரி.
அப்போ அக்கா இந்த முட்டியை வந்து அடிச்சு உடைப்பாங்களா?
பாப்பு ஆகாஷ் ஆகி இதுல இருக்காங்க. அடிக்க அடிச்சா சரி. ஆ அடிச்சா அடிச்சா சரி.
அடி சரி அடி சரி, அடிச்சா பரிசு அக்காவுக்கு தான். அடி ஓ வாழ்த்துக்கள் அக்கா, வாழ்த்துக்கள்.
வேலை போடுச்சு வேலை போடுச்சு. மூணுக்குள்ள இருக்கியா? மூணுக்குள்ள இருக்கியா? ஒண்ணுக்குள்ளையா?
முதலாவது பரிசினை
முட்டி உடைக்கின்றது.
ஓ
வெற்றி வாகை சூடிய அந்த அக்காவுக்கு வாழ்த்துக்கள்.
வீரம்
தலையாணி சமரை பார்த்து வருவேன்.
ஓ
இந்த வேளையில்
சின்ன சின்ன படியெல்லாம் நல்லாப்பா.
சின்ன சின்ன முடியல நீங்கள் இருக்கீங்களே.
அடியாங்கண்ணா சின்ன படின்னு.
என்ன பிரச்சனைன்னு சொன்னால் நாங்கள் வந்து பேசுகிறது சரியான முறையில் விளங்காது. அனௌன்சிங் பண்ணி கொண்டிருக்கிறதால கொஞ்சம் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி கொள்ளுங்க. ஏன்னா இந்த விளையாட்டுகளை காட்டணும் அப்படின்றதுக்காக வேண்டி உள்ள நின்று எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் காட்டி கொண்டிருக்கோம்.
ஆமாம்.
அந்த வகையில்
இந்த தலையாணி சமரில் பலம் தேவையில்லை. அந்த நம்ம சரியான நிதானமாக ஆறுதலாக வந்து இந்த கம்பில் இருக்கணும் முதலாவது.
ஓ பதட்டத்தன்மை கூட.
ஓ பதட்டம் இருக்கக்கூடாது.
ஓ
இந்த பக்கமாக அந்த அக்கா உங்களுக்கான இந்த மட்டை இழைக்கிற போட்டி வந்து இடம்பெற்று கொண்டிருக்குது. இந்த
அட வேகமாக தான் அழையாங்க.
அன்புக்குரிய விளையாட்டு
ஓ
வேதான் எடுத்து ஓடணும்.
பிரியர்களே,
முழங்கால ஓடணும் தெரியாம இங்கெல்லாம் ஓடுவாங்க நினைக்கிறேன்.
காலத்தின்
அது மட்டும் இல்லை, இந்த உண்மையிலே இந்த கலாச்சாரங்கள்லாம் வந்து மங்கி கொண்டு போகுது.
எமது தேவையின்
இந்த விளையாட்டுகளெல்லாம் வந்து திரும்பியும்
இது விளையாட்டுல இப்போ இந்த விளையாட்டு வந்து விளையாட்டு உயிர் நிற்கிறேன்னா இந்த இது சித்திர விளையாட்டு போட்டியெல்லாம்
பல நிகழ்வுகளை
சித்திர விளையாட்டு போட்டிகள் தான் பாருங்க.
நம்மளோட பாரம்பரிய விளையாட்டு எல்லாம் தான்.
அதான் இப்போ பாருங்க, இந்த மட்டை இழைக்கிற போட்டிகளில் வந்து இப்போ அஞ்சு அக்காவங்க வந்து பங்கு பற்றி கொண்டு இருக்காங்க.
செய்து முடித்து வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணம் எங்களது உள்ளத்தில்
இப்போ என்னன்னா நிறைய பேருக்கு மட்டை இழைக்கிறனால எப்படின்னு நிறைய பேர் தெரியாம இருக்கும்.
இப்போதைய பெண்களுக்கு அது
அதே வேளையில்
அதான் தெரியாது.
சூப்பரா தெரியாது.
உங்களையும் நாங்கள் மகிழ்விக்க
ஓ
இந்த விளையாட்டினூடாக இந்த கிராமிய கலாச்சார விளையாட்டின் ஊடாக உங்களை மகிழ்விக்க இருக்கின்றோம்.
அந்த வகையில் பாருங்க எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து மட்டை அழைச்சி கொண்டிருக்காங்கன்ட்டு. ஆனால் உண்மையில இந்த அக்காவெல்லாம் வந்து பார்த்துட்டீங்கன்னா சொந்தமாக தென்னந்தோட்டங்கள் வச்சு அந்த கஷ்டப்பட்டு அந்த வறுமையில் அப்படி இருக்கிறவங்கள தான் இருக்கும்.
ஓ
அந்த வகையில்
என்ன பொறுத்தளவில்
அவங்க இப்போ அப்படி இல்லை, முந்தி முதலே
தற்போது
அதான் அதான்
இந்த நேரத்தில் இல்லை, முந்தைய நேரத்தில்
மரம்
இப்போ வந்து நல்லா இருக்கலாம்.
ஓ
ஆரம்பத்தில் வந்து பல இன்னல்களுக்கு மத்தியில் வாழ்ந்தவங்களா தான் இருக்கும்.
முட்டி இறைத்தல், முட்டி உடைத்தல்
பழைய ஆக்கள்லாம் அப்படிதான், பழைய ஆக்கள்லாம்.
ஓ பாருங்க எவ்வளோ வேகமாக இழைச்சி கொண்டிருக்காங்கன்ட்டு.
முடிவுறும் தருவாயில் இருந்து கொண்டிருக்கின்றது.
அந்த கை போகிற போக்க பார்த்தீங்களா?
இன்னும் பல சுவாரஸ்யமான விளையாட்டுகள்
ஐ நம்மட கண்ணா கண்ணால் பார்க்கலாம் கிடக்கு, எங்க
ஓ
இருக்கின்றது.
போகுது எங்க வரணும்னு பார்க்கலாம் கிடக்குது.
ஓ
சுத்துதே சுத்துதே
அப்படி வேகம் மழையாங்க.
முதலாம் இடம் இரண்டாம் இடத்தை இரண்டு அக்கா அவங்க பிடிச்சிட்டாங்க.
பந்தயங்களுக்கான நூறு மீட்டர்,
ஓ
அடுத்தது மூன்றாவது யார் வர போகிறாங்கன்னு
இளைஞர்களுக்கான அதாவது ஜோடிகள் இணைந்து
ஆ கடும் வேகமா அவங்க.
இப்போ உங்களோட கெஸ்டிங் யார் யார் வருவா?
முட்டை மாற்றுதல் மற்றும் ஊசிநூல்
இந்த அக்கா எடுத்தாங்க கெஞ்சிங்க
சரி இந்த அக்கா
கோருத்தல் இது
கெஞ்சிங்கன்னு சொல்லக்குள்ளே போய்த்தாங்க அவங்க.
போயிட்டாங்க.
போன்ற பல
ஓகே, மூன்று அக்கா உங்களுக்கு எங்களுடைய மக்கள் நாய் உறவுகள் சார்பாக வாழ்த்துக்கள்.
கிராமிய பாரம்பரிய விளையாட்டுகள் இந்த மைதானத்தில் இடம்பெற இருக்கின்றது.
வாழ்த்துக்கள். பரிசையில் பெற்றவங்களே தாங்க என்ன
ஓகே, நாலாவது இடம்.
அந்த வகையில்
அந்த அக்கா போய்த்தாங்க. எங்க பண்ணியாங்க?
இப்போ அதில் வந்து இப்போ என்னென்னா முதலாவது அவங்க ரெண்டாவது மூன்றாவது போனாலும் இப்போ அந்த மட்டையெல்லாம் வந்து இழைச்சிக்கிற சரியான்னு பார்ப்பாங்க.
சரியா இடைவெளி இல்லாம சரி சமநாதி
அந்த இடைவெளிகள் இல்லாமல் அந்த அவங்க இழைச்ச முறை எல்லாம் வந்து சரியான்னு பார்த்து தான் வந்து வெற்றிகளை வந்து தீர்மானிப்பாங்க. சும்மா வந்து எடுத்து கொடுக்க மாட்டாங்க.
அந்த அம்மா நாங்க இழைக்காங்க.
மற்றொரு பரிசில் வழங்கல் நிகழ்வு இடம்பெற
ஆ அங்கே பாருங்க, அந்த அக்கா வந்து அங்கே வந்து இழைக்காங்க, அது சரி வராது.
இது சரி வராது.
இருக்கின்றது. இந்த
இரண்டாவது இடத்தினை பெற்ற சானா லட்சுமிகா, மூன்றாவது இடத்தினை பெற்ற பேனா தருணிகா ஆகியோரை வெற்றி பீடத்திற்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். மீண்டும் ஒரு முறை சமநிலை ஓட்டத்தில் முதலாவது இடத்தினை பெற்ற சானா சஸ்மிகா சஸ்மிகா இரண்டாவது இடத்தினை பெற்ற சானா லட்சுமிகா, மூன்றாவது இடத்தினை பெற்ற
இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஊசி நூல் கோருக்கிற போட்டி வந்து இடம்பெற்றது. உண்மையிலே நிறைய ஜோடிகள் வந்து ஊசி நூல் கோர்த்தாங்க.
தற்போது
சில ஜோடிகள் ஊசி நூலே கோருக்கல.
ஒரு என்ன உட்கார்ந்து முடியவே இல்லை.
ஓ, நீங்கள் ஜோடி அடிக்கிறது தைரியம் இல்லை.
கௌரவிக்கும் நிகழ்வு இடம்பெற்றுக்
ஆமாம்,
என்ன அது எல்லாமே அந்த காமெடி தான்.
கொண்டிருக்கின்றது.
அடுத்தது என்ன
சொல்லுங்கண்ணா சொல்லுங்கண்ணா, நீங்க பதிவு எடுங்க.
அந்த வகையில் மற்றொரு
ஓ
முக்கியமான பதிவுகளை விடக்கூடாது, எடுக்கணும்.
பரிசில் வழங்கி கௌரவிக்கின்ற நிகழ்வு இடம்பெற இருக்கின்றது.
அதான் அதான் அதான். இப்போ அடுத்தது வந்து பார்த்துட்டீங்கன்னா பிடிச்சிட்டு நிறைய பேர் வந்து ஒருமை ஓடி கொண்டு இருந்தாங்க.
அந்த நிகழ்வு மருந்துநோட்ட நிகழ்வில் இரண்டாம்
இதுக்கு வந்து ஓட்டத்துக்கு தேவையான பயிற்சியும் வேணும், அந்த ஊசை வந்து சரியா வந்து கோர்க்கிற
கோருக்கிற அளவுக்கு ஒரு திறமை வேணும்.
பெற்ற வீரருக்குரிய பரிசில் வழங்கப்பட இருக்கின்றது.
திறமை வேணும். அதோட வந்து சில வழுக்கு மரம் வரைக்கும் என்ன மாதிரி இதை பத்தி என்ன உங்களோட கருத்து?
இதற்குரிய பரிசினை வழங்கி கௌரவிப்பதற்கு
இதை பார்த்து இந்த வழுக்கு மரண்டை ஏறி பிடிக்கிற அளவுக்கு இல்லை.
இல்லை.
அங்க பாருங்க,
அந்த விளையாட்டின்
ஆ நம்மளோட வாழ்க்கையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வழுக்கு மரம் மாதிரி தான். பிரச்சனைகள் வந்து வழுக்கு மரத்தில் இருக்கிற கிறிஸ் மாதிரி அதெல்லாம் வந்து கண்டு கொள்ளாம திரும்ப திரும்ப முயற்சி செய்து வெற்றி அடையணும்.
கலந்து இதில் இருபது பேர் கலந்து சிறப்பிக்கலாம்.
சரி, அந்த பக்கம் பாப்பேனே ப்ரோ, என்ன மேலே நீங்க எடுக்கலாமா?
இந்த நிகழ்வுக்கு வருகின்ற இருந்து
பொடிய மாதிரி பிட்டு இல்லாம இருக்கு என்ன ப்ரோ? ப்ரோ எங்க ப்ரோ?
ஆ
அன்போடு அழைக்கின்றோம்.
பொடிய மாதிரி பிட்டா இருந்தா வரலாம்.
ஏறலாம்.
நம்ம வர்றதுக்கான தாக்கு பிடிக்கணும், இவ்வளோ அடிக்கட்டு.
ஆ
ஆ தாக்கு பிடிக்கான இல்லை.
தனக்கான பரிசினை பெற்றுக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
அவ
ஏழு பேர் ஓடணும் ப்ரோ. மாதிரி ஆறு பேரை போட்டு வச்சுட்டு இருக்கான். என்ன பிராண்டு பாப்பேன் கிளப் என்ன இதாண்டு.
ஆ அவ அதோட வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேறு அந்த வீரர்களுக்கான அந்த ஒரு ஒற்றுமையும் வேணும்.
ஒற்றுமை வேணும்.
அந்த என்ன ஒரு சரியான ஒரு நேர்கோட்டில் நிற்கணும்.
ஆமாம், மன்னிக்கவும், சில
அவங்க அந்த ஸ்லிப்பாகனா விழுந்துருவாங்க.
சிரிப்பான கீழே வந்துடுவாங்க.
ஓ
இப்போ ஏழு பேர் போட்டதுக்கு ஆறு பேர் தான் போட்டிருக்காங்க.
ஓ
அதுக்காக கொஞ்சம் கஷ்டப்பட்டு இப்போ நம்ம ஏறணும், அந்த அடையாடுது அடையணுன்றதுக்காக ஏறினா முன்னேறலாம்.
ஓ அதான் இப்ப அவர் வந்து சொல்ற என்னன்னு சொன்னா ஆறு பேர் போட்டு காணாது, ஏழு பேர் போடணும்.
ஏழு பேர் போடணுன்றாரு. ஆனால் அவர் உடம்பு உள்ள கிறிஸ்தா இருக்கு.
என்னன்னா இவ வேற உடம்புல இருக்கிற கிருஷி எடுத்து சைக்கிள் அணக்கலாம் போல எனக்கு.
ஆமாம், ஒரு மெக்கானிக் சார்ஜ் போட்டு அவரை கிறிசெல்லாம் எடுத்து ஒரு பைக்கு கணக்குற அளவுக்கு கிறிஸ் இருக்கு. ஓ, அந்த அளவுக்கு கிறிஸ் அப்படி வச்சுக்காரு.
இந்த மரத்தை கிரிச்சு ஊசினேன் நான் தான் ப்ரோ இந்த உடுப்போடு.
ஆ
திருப்பி நானும் ஏற வந்து கேட்டா ஒரு புள்ள கிரிச்சான
அனுபவத்தை சொல்லுங்க, இந்த கிறிஸ்மஸ் ஏறத்தை பற்றி உங்களோட அனுபவம் எப்படி?
நான் ஏறு ஏறினதுல ஒரு எங்களை பழைய டீம் இருந்த வெளியில வைத்தானே பொடிய மாறு மூணு பேரை.
இந்த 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 நாள் வராரு இவர் உங்களோட தெரியுமா?
இல்ல இப்ப வெளியில இருந்து வந்தவன் ஏறுனா கொடி எடுக்காம விட்டதே இல்ல.
ம்
புளிய மரத்தடி புளிய மர ராணிவல்ற கடைக்கு அங்கிட்டு புளிய மரத்தடி வாங்க அங்க கொடி எடுத்த உதயாறு ஒன்றரை கிரவுண்டு முழ இடத்துல என் கொடி எடுத்திருக்கேன்.
ஆ
ஆனா இந்த இது உயரம் கட்டாயம் எடுக்கணும். அப்புறம்
எடுக்க என்னன்னா அவர் சொல்ற அளவுக்கு ஏழு பேர் வேணும்,
எப்படி
ஆ
இப்போ ஆறு பேர் நினைக்காங்க.
ஆறு பேரு வேற உயரத்துக்கு போட்டா அப்புறம் ஆக்கள் போட்டும் கூட மூன்று அடிக்கு மேல இருந்தது.
ஆ ஆ
அப்ப ஏழு பேர் போடணும். நான் இப்ப ஆள முட பணிவு அரை அடி அரை அடி வந்தாலும் மிச்சம் வேணுமே ஒரு இன்னொரு ஆள் உயரம்.
ஆ
அப்ப பரிசு விட்டு பறந்து அப்படின்டா பரிசு விட்டு பறந்து ஆடுக்கணும் அவங்க. ஏண்டா கிரு அந்த அவர்தான் அந்த கிறிஸ் முழுதையும் அப்படியே உடம்புல எடுத்துக்காரு. கிறிஸே இல்லை அதுல அந்த அளவு.
இல்ல என்ன திருமணமான ஆண்களுக்கான போட்டி இடம்பெற போகுது.
ஆமாம்,
இவ்வளவு நம்ம நண்பன் இருக்கா, நம்ம திருமணம் முடிஞ்சு இறங்கி இருக்கலாம்.
நமக்கு திருமணம் இந்த ஆயுள்ல இல்லை, இல்லை இறங்கி இருக்கலாம், அந்த வாய்ப்பே இல்லை.
இல்ல அதானே இறங்கி இருக்கலாம். ஆ ஓ போன நேரம் இறங்கி அவரா பெஸ்டாப்பா.
போன நேரம் இறங்குன போன நேரமா
ஆ
நமக்கு என்ன அஞ்சு வருஷம் போகணும்,
அஞ்சு வருஷம் போனா தான் அதுக்கு நம்ம கிழவன் ஆயிரும்.
கிழவன் ஆயிரும்.
ஆ இறங்கி அவர் இப்போ தொடர்ச்சியாக அவர் மூணு நாலு வருடம் கூடிய இறங்கி வராரு.
அவர் போன இறங்கியிருக்காரு, பெஸ்ட் அடிக்கிறாரு. ஆமாம் ஆமாம், நமக்கு என்ன ஒரு அஞ்சு வருஷம் போகணும்.
ம் அவன் அந்த லைனில் நின்று கொண்டு சரி, போட்டியில் வந்து ஆர்வமாக அந்த பக்கம் காட்டுங்க, நாங்கள் இந்த பக்கம் கயச்சி கொண்டிருக்கோம்.
ஆமாம், இப்பொழுது நூறு மீட்டர் ஓட்டம் வைக்குமாறு உங்களை அன்பாக அழைத்திருக்கின்றோம்.
என்னோட சொன்னா
இருபாலுக்குமான
இல்ல வழக்கமான நேரம் நண்பன் வந்து தடக்கி விழுந்துட்டான்.
நேர வேளையில் ஆரம்பமாக இருக்கின்றது.
ஆ
அதுக்குள்ள ஒரு பிள்ளை ஒன்று வந்து வாங்கலையா?
ஓ அந்த வீடியோவில் பார்க்கும்போது விளங்காது, சின்ன பிள்ளைகளும் வந்து அப்படியே குறுக்கா வந்துட்டு.
வீடியோ பார்க்கலையா?
சரி, நாங்கள் இந்த வீடியோ முடிக்கிற இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். அப்போ உண்மையிலேயே வந்து சிறப்பாக இந்த கலாச்சார விளையாட்டுகள் சித்திரையை முன்னிட்டு இடம்பெற்றது. அந்த வகையில் மழை வந்துட்டு மழை வந்ததால் வந்து நிறைய பிரச்சனைகளுக்குள்ளாகி உண்மையிலே நல்லபடியாக முடிஞ்சது. அந்த வகையில் எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் இந்த வீடியோ எடுத்திருக்கோம். என்னென்னு சொன்னால் உள்ளே வந்து பேசிட்டு நிற்கும் போது அந்த அங்கரிங் செய்தவங்க, அதாவது அனௌன்சிங் செய்யும் போது அந்த அனௌன்சிங் பண்ணுற சவுண்ட் வந்து அதிகமாக கேட்டுக்கொண்டிருந்தது. அந்த வகையில் எவ்வாறு வந்தீங்கன்னு எங்களுக்கு தெரியல, வீடியோ எடிட் பண்ணும்போது தான் பார்க்கணும். நான் இந்த வீடியோ வந்து நான் முன்னாடி ஆட் பண்ணுறேன். அந்த அடுத்தது இந்த வீடியோவில் இந்த வீடியோ ஆட் பண்ண மாட்டேன். வீடியோ முழுமையாக பார்வையிடுங்க. ஏதாவது வார்த்தைகள் இந்த வீடியோவில் தவறுதலாக விடப்பட்டிருந்தால் அதுக்கு வந்து நாங்கள் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறோம். அப்போ இப்போ வந்து டைம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆறரை ஆயிடுது. இனிமேல் வந்து விளையாட்டுகள் முடியலை. அப்போ நாங்கள் வந்து கிளம்ப போகிறோம். வீடியோ முடிக்கிற வரைக்கும் கிட்ட வந்துட்டோம். இப்போ கடைசியாக வந்து வழுக்கு மர விளையாட்டு மட்டும்தான் இருக்குது. வழுக்கு மரத்தை மட்டும் இன்னும் முடிக்கல என்ன விளையாடி அதுக்கு வந்து கொடியமாக எடுக்கல.
ஓ என்ன முடிக்கல.
அதோட வந்து பார்த்துட்டிங்கன்னா நிறைய அந்த விளையாட்டுகள் வந்து அவங்களால வச்சுக்கொள்ள முடியாமல் போயிட்டு. கயிறு இழுக்கிற விளையாட்டு அதெல்லாம் டைம் இல்லை.
ஓ ஆமாம், டைமிங் டைமிங் இல்லை, டைம் இல்லை போயிது,
அதில் வந்து அந்த பக்கமாக அந்த ஒரு ஆற்றங்கரை ஓரமாக வந்து அதுலேயும் ஒரு சறுக்கு மரம் வச்சுருந்தாங்க. அந்த விளையாட்டு முடியல.
முடியலை, என்ன முடியல அது.
அப்போ நிறைய விளையாட்டுகள் வந்து முடிய போயிட்டுது. அப்போ நான் டைம் பிரச்சனை, மழை வந்தால வந்து எல்லாமே விடுறாயுது. திடீரென்று எடுத்திருந்தோம். இந்த வீடியோ வந்து எப்படி வந்திருக்குன்னு தெரியல. இப்போ நம்மளோட வீடியோவில் வந்து தொடர்ச்சியாக வந்து ஹெல்பிங் வீடியோ, துன்பமான வீடியோகள் தானே இப்போ நம்முடைய உறவுகள் பார்த்து கொண்டிருக்காங்க. இது வந்து மகிழ்ச்சியை தரும். அது மட்டும் இல்லை, இந்த சித்திர விளையாட்டுன்றது நிறைய பேருக்கு ஒரு ஒரு எடுத்துக்காட்டு. என்னடா அப்போ நம்முடைய மறந்து போன அந்த பாரம்பரிய கலாச்சாரங்கள் விளையாட்டுகள் எல்லாம் வந்து திரும்பவும் மீட்டெடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆமாம் ஆமாம்,
அப்போ அந்த வகையில் இந்த வீடியோ பதிவு செய்திருந்தோம். அப்போ நாங்கள் இந்த வீடியோவில் முடிச்சுக்கொள்கிறோம். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றோம். பாய். எல்லாரும் பாய்.
பாய்.
வேற ஏதாவது பேச விரும்புறீங்களா?
இல்ல இல்ல ஒன்றும் இல்ல இல்ல இல்ல.
இல்லை.
இல்லை இல்லை, ஓ முடிப்போங்க விட.
அதோட முடிச்சுக்கொள்கிறோம். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கின்றோம். பாய்.